ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய காவல் பணியில் சேர்ந்து முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பணியாற்றி இன்று பணி நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்திய காவல் பணி அதிகாரியாக தமிழ்நாட்டிற்கு சேவை செய்து மிகச்சிறந்த ஒரு காவ தமிழ்நாடு காவல்துறையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்த ஒரு பேறு பெற்ற அதிகாரியாக இன்று நான் பணி நிறைவு செய்கிறேன். என்னுடைய தாத்தா திரு பெருமாள் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் காவலராக பணியில் சேர்ந்து தலைமை காவலராக உயர்வு பெற்றார். என்னுடைய தந்தையார் திரு ஐயாசாமி அவர்கள் காவல் உதவி ஆய்வாளராக காவல்துறையில் பணியில் சேர்ந்து காவல் கண்காணிப்பாளராக உயர்வு பெற்றார். மூன்றாவது தல தலைமுறையாக நான் இந்திய காவல் பணியில் சேர்ந்து இன்று பணி நிறைவு செய்வதை மிக பெருமையாக கருதுகிறேன். இன்று கடைசியாக இந்த காக்கி சீருடை அணியும் போது என் கண்கள் கலங்கின. அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் அதிலும் நான் காவல்துறையிலேயே பணிபுரியும் வாய்ப்பை இறைவன் எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுதலே எனக்குள் உண்டு என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.